Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Thiruparangundram முருகன் கோயிலில் மத்திய இணை அமைச்சர் Lmurugan சாமி தரிசனம் செய்தார்.
இன்றைக்கு Thiruparangundram முதல் அறுபடை வீடு முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும் என்பது தரிசித்து ஆசை பெற்றதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நல்லா எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் நோய் நாடின்றி நல்லபடியாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி இந்த திமுகவுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுக்கணும், இந்த கடவுள் ஸ்டாலினுக்கு ஒரு நல்ல புத்திமதி சொல்லணும், அவருக்கு ஒரு நல்ல அறிவை கொடுக்கணும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். ஏன்னா கடவுள்கிட்ட விளையாடுறவங்க அவங்க உருப்பட்டதா சரித்திரம் கிடையாது. Thiruparangundram த்துல தீபம் ஏற்ற வேண்டும் என்பது இங்கு பக்தர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. ஒவ்வொரு வருஷமும் கூட இங்க பக்தர்கள் அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டு கடந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா அதற்கான தொடர்ந்து அவர்கள் ஒவ்வொரு வருஷமும் அந்த கார்த்திகை தீபம் வரும் பொழுது இந்த பக்தர்கள் வந்து இங்க வந்து முறையிடுறது, அவங்க போறது, அவர்களை கைது செய்து அவர்களை அடைச்சி வைக்கிறது, இப்படி ஒவ்வொரு வருஷமும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால பக்தர்கள் சார்பில் மாண்புமிகு மதுரை ஹைகோர்ட்ல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. எங்களை வந்து தீபம் ஏத்துறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்றதையும் கேட்டிருந்தாங்க. உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகும் கூட ஒரு தீபம் ஏற்ற முடியாத சூழ்நிலைன்னா தமிழகத்துல எந்த அளவுக்கு இந்த திமுக ஆட்சியினுடைய அராஜகமும் அட்டுழியமும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு அராஜகத்தினுடைய உச்சகமாக இருந்து கொண்டிருக்கிறது திமுக அரசாங்கம். பக்தர்களை, அதாவது அவர்கள் வழிபாட்டு உரிமையை, ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய வழிபாட்டு உரிமை இருக்கிறது. நான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கீழே அடிப்படை உரிமையாக நம்மளுடைய வழிபாட்டு உரிமை இருக்கிறது. அந்த வழிபாட்டு உரிமையை மறுப்பதற்கு திமுகவுக்கு எந்தவித யோகியமும் கிடையாது. இதுக்கெல்லாம் பாடம் கற்க இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கிறது. திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரமும் வந்திருக்கிறது.
திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஜேபி இவ்வளவு ஆட்டம் போடுறதுக்கு காரணமே வந்து அதிமுக தான். அவங்க வந்து ரொம்ப இடம் கொடுக்குறாங்க, பெரியார் வழியில இனிமேல் தமிழ்நாடு செல்லாது, இதுக்கு முழு முழு காரணமா இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதாவது திருமாவளவன் எங்க கூட்டணியில் ஏற்கனவே இருந்தவர் தான், எங்க கூட்டணியில இருந்தா எம்எல்ஏ ஆனவர். ஸோ அவர் வந்து இன்னைக்கு அந்த கூட்டணியில் இருக்கிறனால அந்த கூட்டணியை பத்தி பேசுறாரு. ஆனா திருமாவளவன் ஒரு விஷயத்த சொல்லணும், தன்னுடைய மனசாட்சிப்படி தான் பேசுறாரா என்பதை அவர் மனசை தொட்டு பார்த்து சொல்லணும். மக்களுக்கு துரோகத்தை இழைத்துக் கொண்டிருப்பது திருமாவளவன். இந்த பக்தர்கள் வந்து முருக பக்தர்கள் வந்து எவ்வளவு நாள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்கு அந்த மக்களுக்காக அவர் என்னைக்காவது குரல் கொடுத்திருக்காரா? என்னைக்காவது குரல் கொடுத்திருக்காரா? Thiruparangundram த்துல கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்ற வேண்டும் என்று எவ்வளவு மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பக்தர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்க வந்த எங்க பாஜகவுடைய மாநில தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், கைது செய்து விடுவிக்கப்பட்டார். இப்படி அராஜகம் நடந்தது. அவர் கூட்டணியில் தானே இருக்காரு, ஏங்க இப்படி அராஜகம் பண்றீங்க? பக்தர்கள் வந்து சாமி கும்பிடுறதுக்கு போறதுக்கு ஏன் அனுமதிக்கல அப்படின்னு ஸ்டாலின் கேட்கணும்ல. இதே ஒரு மற்ற, நான் பேர் சொல்ல விரும்பல, வேற மாற்று மதங்கள்லாம் இருந்தா இவர் இந்நேரம் சும்மா இருப்பாரா? போயிருப்பாருல்ல.
மத
எப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாடும் போது போய் சர்ச்சுகளுக்கு போறாங்க, வரிசை கட்டிட்டு போறாங்க. அதே மாதிரி மதச்சார்பின்மைன்னா அனைத்தையும் எல்லாம் ஒன்னா கடைபிடிக்க வேண்டும்.